அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் இரண்டாம் பாகம் புத்தகத்தின் முப்பதாம் பக்கத்தில் AU என்ற கூடுதல் ஆங்கில உயிரெழுத்துக்கின் தமிழ் உச்சரிப்புகளை இப்போ உங்களுக்கு விளக்கப் போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஏயுக்கு அ ஆ இரண்டு தமிழ் உயிரெழுத்து உச்சரிப்புகள் உண்டு. இப்போ ஆவுக்கு வார்த்தை படிக்கிறேன் பாருங்கள். முதல் கட்டத்தில் அத்தாரிட்டி AU வருது. ஆவுக்கு என்ன வருது? AU அத்தாரிட்டி உரிமை. அட்டானமி AU அட்டானமி தன்னாட்சி. அகஸ்டின் கிறிஸ்தவ வைப்பாங்க, அகஸ்டின் AU. அட்டமேசன், அட்டமேசன்டா தானியங்கி தொழிற்சாலை. அப்போ ஏயுக்கு ஒரு நாலு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா? ஏயுவில் ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தைகள் AU ஆ உச்சரிப்பில். அந்த AU போய் ஆங்கில மைய எழுத்து எஸ்ஸோட மட்டும் சேர்ந்ததே ஒரே வார்த்தை மட்டும் இருக்கு, டைனோசர். டிஐ டை என்ஓ நோ, சாவுக்கு என்ன சொல்ல வருது? எஸ்ஏயு. இந்த ஏயுவை போய் எஸ்ஸோட AU சேர்த்தா சா உண்டாகுது. இருக்கா டைனோசர், ஒரு பெரிய விலங்கு டைனோசர். அப்போ மற்ற எஸ் AU போய் மற்ற உயிர் ஆங்கில மெய்யெழுத்தோடு போய் சேராது, மெய்யெழுத்தோடு போய் சேராது. எஸ்ஸோட மட்டும்தான் சேர்ந்து ஒரே வார்த்தை மட்டும்தான் இருக்குது. அதனால் ஏயுவை நம்ம பெருசாக எடுத்துக்கக்கூடாது. ஆங்கில மெய்யெழுத்தோடு சேர்ந்து உண்டாகக்கூடிய இல்லைன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை மட்டும்தான் டைனோசர். அடுத்த கட்டத்தில் பாருங்கள், ஏயுவுக்கு ஆ உச்சரிப்பு இருக்குது. ஏயுவுக்கு என்ன இருக்குது? ஆ உச்சரிப்பு இருக்குது. நம்ம ஏற்கனவே உயிரெழுத்து பார்த்தோம், ஏவுக்கு ஆ உச்சரிப்பு இருக்குது, ஓவுக்கு ஆ உச்சரிப்பு. ஆப்ரேஷன்டா ஓதே போடணும் பார்த்தீங்களா? ஆரஞ்சுனா ஓதே வரும்னு சொல்லியிருக்கேன். அப்போ மூணாவது ஆ AU, ஆங்கிலத்தில் மூணாவது ஆ AU, AU ஆதர் பார்த்தீங்களா? ஆதர், ஆவுக்கு என்ன வருது? AU. தாவுக்கு டிஹெச்ஓ, இருக்கார் ஈஸியாக வருது பார்த்தீங்களா? நம்ம உச்சரிப்புறார உயிரெழுத்து மெய்யெழுத்து சேர்ந்து AU ஆ இத்து ஆ தா, இத்துக்கு டிஹெச், ஆவுக்கு ஓ, தா இருக்கு ஆர், ஆதர். ஆதர்னா எழுத்தாளர், புக்க புத்தகம் எழுதுகிறவங்க எழுத்தாளர். ஆடிட்டோரியம், ஆடிட்டோரியம் பெரிய கல்யாணம் நடக்கக்கூடிய ஆடிட்டோரியம், மீட்டிங் நடக்கிறது மண்டபம் ஆடிட்டோரியம். அப்போ ஆடிட்டோரியத்துக்கு என்ன வருது? ஏ வருது, AU வருது. ஆடிட்டோரியத்துக்கு என்ன வருது? AU.
அப்போ ஆவுக்கு AU வரும், ஓவு வரும், AU வரும். இப்போ ஆடிட்டோரியத்துக்கு ஏ போடக்கூடாது, ஓ போடக்கூடாது, என்ன போடணும்? AU வந்துடும். அடுத்து ஆக்ஷன், ஆக்ஷன் AU ஆ, இக்குக்கு என்னது சி, சன்னுக்கு டிஐஓஎன் வரும். அதிகமாக இது கூட்டுமா படம் பண்ண வேண்டியதில்லை, நம்ம உச்சரிப்பு தான் சொல்கிறேன். ஆக்ஷன் ஏழை விடுறது. இன்னொரு ஆக்ஷன் இருக்குது, AU வராமல் ஏசி, ஆக்ஷனாக நடிப்பு. பார்த்தீங்களா? AU போட்டால் ஆக்ஷன்டாக ஏழை விடுறது பொருள்களை. ஏசி மட்டும் ஆக்ஷன் வந்துச்சுன்னா என்னது அது? நடிப்பு. ஆபன், ஆபன், அந்த ஆருக்கு உச்சரிப்பு இல்லை. ஆபன் தங்க நிறம். ஆடம் கடைசியில் வர்ற எண்ணுக்கு AU ஆ, டாவுக்கு டியூ, எம் இம்முக்கு எம், என்னு வருது கடைசியில் எண்ணுக்கு உச்சரிப்பு இல்லை. மூன்றாம் பருவம். ஆடம்டா மூன்றாம் பருவம். இந்த காலத்தை பிரிப்பாங்க, மார்கழி, தை, மாசி, ஆடம். ஆகஸ்ட், ஆகஸ்ட் மாதம், ஆங்கில மாதத்துக்கு ஆகஸ்ட்டுக்கு என்ன வருது? ஆவுக்கு AU, காவுக்கு ஜியு, இஸ்ஸுக்கு எஸ், இட்டுக்கு டி. ஈஸியாக வருது பார்த்தீங்களா? நம்ம பிள்ளைய போய் ஆகஸ்ட்டுன்னா AU ஜியு எஸ்டின்னு மனப்பாடம் பண்ணிகிட்டு இருக்க வேணாம். ஆவுக்கு AU போடுங்கய்யா. கா ஜியு, கா எப்படி வந்துச்சு? இக்கு அக்கா, இக்குக்கு ஜி, ஆவுக்கு யு, இக்கு அக்கா. காவே பத்தொம்போது கா இருக்குன்ற ஆங்கிலத்தை உங்களுக்கு பின்னால் விளக்குவே. ஆங்கிலத்தில் எத்தனை கா இருக்குது? பத்தொம்போது கா இருக்குங்கய்யா. இஸ்ஸுக்கு எஸ்ஸு, இட்டுக்கு டி வந்துச்சு பார்த்தீங்களா? ஆகஸ்ட்டு. அப்போ பிள்ளைகளாம் என்ன செய்கிறாங்க? மனப்பாடம் பண்ணிகிட்டு இருக்கான். ஆகஸ்ட்டுன்ற ஸ்பெல்லிங் மனப்பாடம் தேவையில்லைன்னு சொல்கிறேன். நம்ம உச்சரிப்புனாலும் படிங்கன்றேன். ஆங்கில மாதம். ஆட்டோமொபைல், ஆட்டோமொபைல் மோட்டார் வண்டி. ஆடிஷன், ஆடிஷன் கேட்டல். ஆவுக்கு என்னது? AU, டிக்கு டிஐ, சன்னுக்கு டிஐஓஎன். நம்ம உச்சரிப்பு பதினோரு சன்னு சொல்லியிருக்கேன் ஆங்கிலத்தில், பதினோரு சன் உச்சரிப்பு நான் சொல்லியிருக்கேன். பின்னால் உங்களுக்கு வார்த்தைகளுக்கு விளக்குவேன். பதினோரு சன்னில் முடியக்கூடிய ஆங்கில வார்த்தைகள் இருக்குது, வேறு வேறு ஸ்பெல்லிங்கில். ஆற, ஆற AU ஆ, ராவுக்கு ஆறு, ஆறண்டா நறுமணம், நறுமணம். ஆக்சிலேரி, ஆக்சிலேரி, ஆக்சிலியரி உதவியாக இருக்கிற. ஆக்சிலேரின்ற என்னங்க? உதவியாக இருக்கிற. அப்போ அந்த AU போய் ஆங்கில மெய்யெழுத்தோடு சேர்ந்து வச்சுக்கோங்க. இப்போ நாட்டி, அப்போ நான் வருது. இன்னா நா, இன்னுக்கு என்னு, ஆவுக்கு AU, நான் என்ஏயு நாட்டு படிக்கணும். லாஃப், இல்லா லா, இல்லுக்கு எல்லு, ஆவுக்கு AU, எல்ஏயு லா, இஃப்க்கு சிஹெச், லாஃப்னா சிரிப்பு, லாஃப் ஒரு டாக்டர்னா என்ன ஒன்று? டாவுக்கு டிஏயு டா.
டிஏ போட்டாலும் டா இருக்குது, DO போட்டாலும் டா இருக்குது, டி மூணாவது டா டிஏயு வரும் பார்த்தீங்களா? இப்போ ரெஸ்டாரண்ட்டு உள்ள டா வரும். டாவுக்கு என்ன ஒன்று டிஏயு வரும் பார்த்தீங்களா? ஒரு ஆங்கில மெய்யெழுத்தோட இந்த AU சேர்ந்தால் என்ன செய்கிறோம்? இப்போ சாஸ் எஸ்ஏயு சாண்டு வந்துடும். வரும் பார்த்தீங்களா? அப்போ இந்த ஆங்கில மெய்யெழுத்துக்களோட AU சேரும்போது அந்த ஆ உச்சரிப்பு வரும். எல்லோட AU சேர்ந்தால் லா, ஆரோட AU சேர்ந்தால் ரா வரும் பார்த்தீங்களா? என்னோட AU சேர்ந்தா நா. இனாக்குரேஷன் வார்த்தை இருக்கும் தொடங்குது. இனா நா இனா நாவுக்கு எங்கே என்ன வந்துடணும் உள்ள என்ஏயு நா. அதே மூணு நா இருக்குன்னு சொல்லிட்டு என்ஏவு நா வார்த்தை இருக்குது, என்ஓவு நார்மல், என்ஏயு நா, மூணு நா வருதுன்ற அர்த்தம் புரிஞ்சுக்கங்க. அடுத்து பக்கம் முப்பத்தொன்னில் பாருங்கள். ஏஐ அது கூடுதல் உயிரெழுத்து, ஆங்கிலத்தில் கூடுதல் உயிரெழுத்து. அந்த ஏஐக்கு என்ன உச்சரிப்பு சொல்லியிருக்கேன்? ஐ. என்ன சொல்லியிருக்கீங்க? ஐ. ஐ உச்சரிப்பு ஒரு உச்சரிப்பு இருக்குது. ஐ. ஐக்கு என்ன உச்சரிப்புக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஐக்கு ஐ வரும், ஒய்யு வரும், ஐ வரும், ஒய்யு வரும். இது மூணாவது ஐ, ஏஐ கூடுதல் உயிரெழுத்து. அப்போ பாருங்கள், ஐல் ஏஐஐ எஸ்எல்ஏ, அந்த எஸ்ஸுக்கு உச்சரிப்பில் ஐல்ண்டா அந்த உட்காரும் இடங்களுக்கு நடுவில் உள்ள பாதை. அது எந்த இடத்துல, அந்த விமானத்தில் இருக்கலாம், ஒரு தியேட்டரில் இருக்கலாம், நடுவில் பாதை இருக்கு பார்த்தீங்களா? ரெண்டு பக்கம் சீட்டு இருக்கும். அந்த உட்கார்றதுக்கு நடுவில் பாதைக்கு பேர் தான் என்னது? ஐல். ஐல் ஐசால் ஐசால். ஐக்கு ஏஐ சா எஸ்ஏ டபிள்யூ இல்லுக்கு எல். ஐசால்னா மிசோரம் தலைநகரம். ஐஸ்வர்யா பேர் வைப்பாங்க. ஐஸ்வர்யாவுக்கு என்ன போடலாம்? ஏஐ போடலாம். ஐக்கு ஐக்கு ஐயும் போடலாம். ஆனால் ஒய் வராது எடுத்தோடனே. ஐக்கு ஐ வரும். ஐஸு ஐசக்கு வரும் பார்த்தீங்களா? ஐடியா. ஐரா ஐராவத நல்லூர், ஐராவத நல்லூர். அந்த ஐராவத நல்லூர்ன்ற ஒரு ஊர் மதுரை பக்கத்தில். அந்த ஐராவத நல்லூருக்கு ஐக்கு என்ன போடலாம்? ஏஐ. அப்போ ஏஐ வந்து கூடுதல் அந்த ஆங்கில உயிரெழுத்து. அதுக்கு என்ன உச்சரிப்பு? ஏஐக்கு ஐ. அப்போ ஆங்கிலத்தில் மூணு ஐ இருக்குன்னு சொல்லிட்டேன், ஐ ஒய் ஏஐ. இப்போ ரைண்டா ஆர்ஐ வரும், ரைஸு ஆர் ஒய்யும் வரும், ஆர்ஏஐ. மதுரைக்கெல்லாம் ஆர்ஏஐ போடணும். இப்போ நைண்டா என்ஐ நயன். நைலானுக்கு என் ஒய் வந்துடும். சென்னைக்கு என்ஏஐ. மூணு நை வருது பார்த்தீங்களா? அப்போ இதே மாதிரி மூணு சை வார்த்தை வரும். எஸ்ஐ எஸ்ஒய் எஸ்ஏஐ. டைக்கு டிஐ டிஒய் டிஐ. ஏண்டா நம்ம ஆங்கிலத்தில் மூணு ஐ இருக்குன்ட்டே. அப்போ கூ இந்த இப்போ இப்போ கொடைக்கானலுக்கெல்லாம் டைக்கில் என்ன ஒன்று டிஐ போடக்கூடாது, டிஒய் போடக்கூடாது, டிஏஐ வருது பார்த்தீங்களா?
நெல்லை, லைக் என்ன ஒன்று கலைஞர், லைக் என்ன ஒன்று எல்ஏஐ. இது தெரிஞ்சுக்கங்க. இந்த ஏஐ போய் ஆங்கில மெய்யெழுத்துக்களோடு சேர்ந்து இந்த ஐ வருஷ வார்த்தை லை my சை டை வை வைடா விஏஐ வை வரும் பார்த்தீங்களா? விஐ போட்டாலும் வை இருக்குது, வி ஒய் போட்டாலும் வை இருக்குது. மூணாவது வைகை, வைகைக்குள்ளே விஏஐ வைரமுத்து விஏஐ வரும் பார்த்தீங்களா? அப்போ இந்த கூடுதல் உயிரெழுத்துக்களுக்கு நமக்கு என்ன செய்யணும்? நமக்கு உச்சரிப்புகள் தெரிந்து அது கூடுதல் உயிரெழுத்து ஆங்கில மெய்யெழுத்தோடு சேர்ந்து என்ன செய்யுது? உங்களுக்கு உயிர்மெய் எழுத்து உச்சரிப்பில் வார்த்தைகள் வருது, வார்த்தைகள் வருது. அதை பற்றி நீங்கள் கவனமாக என்ன செய்யுங்க, இந்த உச்சரிப்புகளை மனசில் வச்சுக்கிறங்க. வச்சுக்கல அது நமக்கு நமக்கு தெரிய வேண்டியது தமிழ் எப்படி உயிரெழுத்து மெய்யெழுத்து சேர்ந்து உயிர்மெய் எழுத்து உண்டாகுதோ அதே மாதிரி அதே மாதிரி ஆங்கில மெய்யெழுத்துக்கள் இருபத்தொரு மெய்யெழுத்துக்கள் கூடுதல் மெய்யெழுத்துக்கள் நான் சொல்லியிருக்கேன். இது போய் ஆங்கில உயிரெழுத்துக்களோடும் கூடுதல் உயிரெழுத்துக்களோடும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்து உண்டாகி ஆங்கில வார்த்தைகளை நாம் படிக்க வேண்டும். நீங்கள் கவனமாக பார்த்தால் இந்த உச்சரிப்புகளை மட்டும் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பின்னால் நான் எப்படி வார்த்தைகள்லாம் ஆங்கில உயிரெழுத்து மெய்யெழுத்து எப்படி சேர்ந்து உண்டாகுன்ற உங்களுக்கு நான் விளக்குவேன். அதே மாதிரி தமிழ் உயிர்மெய் எழுத்துக்களுக்கு எப்படி ஆங்கில வார்த்தைகள் எத்தனை உச்சரிப்பு இருக்குன்ற உங்களுக்கு விளக்கப்படும். புத்தகத்தில் ஒரு கவனமாக பார்த்துக்கிட்டே வந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஆங்கிலத்தை சரளமாக வாசிக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.